அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசிக்காரர்களுக்கு தை மாதம் முடிவதற்குள் இவை நடந்தே தீரும், பணமழை கொட்டப்போவது உறுதி என்று சொல்லக்கூடிய வகையில் அலட்சியம் வேண்டாம், அவசியமாக பாருங்கள் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன. ஜனவரி பதினான்காம் தேதி முதல் பிப்ரவரி பனிரெண்டாம் தேதி வரை தை மாதத்தில் கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாறுதல் மிதுன ராசிக்காரர்களுக்கு மிக சிறப்பான மாற்றங்களை உறுதியாக ஏற்படுத்தி கொடுக்கிறது. ஏனென்றால் மிதுன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் மிக சிறப்பான நல்ல மாறுதலை வலுவாக சந்திக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த தை மாதம் அமைய போகிறது. எனவே எதிர்பார்ப்பதை காட்டிலும் பொருளாதார ரீதியான வளர்ச்சியையும் உயர்வையும் சந்திக்கக்கூடிய வகையில் மிகவும் சிறப்பான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் உங்களை தேடி வரப்போகிறது. எனவேதான் பணமழை கொட்டப்போவது உறுதி என்று சொல்லக்கூடிய வகையில் மிக சிறப்பான மாறுதல் உறுதியாக உண்டு. அதிலும் குறிப்பாக இந்த வேளையில் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய வித்யாகாரகரான புதன் ஏழு எட்டு ஒன்பது ஆகிய இடங்களில் இந்த மாதத்தில் வலம் வர போகிறாருங்க. இந்த மாதத்தில் மட்டும் மூன்று இடங்களில் வலம் வரக்கூடிய ராசியின் அதிபதியான புதனின் அமைப்பால் மிக பெரிய அளவிலான அதிரடியான முன்னேற்ற வாய்ப்புகள் உறுதியாக உங்களை தேடி வருகிறது. எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக சிறப்பாக வெற்றிகளை பெறக்கூடிய வகையில் ஏழு எட்டு ஒன்பது ஆகிய இடங்களில் வலம் வரக்கூடிய ராசியின் அதிபதியான புதன் மிக தெளிவான அறிவாற்றலை கொடுக்க போகிறாருங்க. அஷ்டமத்தில் அமர்ந்திருக்கும் போதும் கூட புத ஆதித்ய யோகத்தின் காரணமாக பல்வேறு வகையான தடை தாமதங்களை விலக்கி விடுவார். எனவே இந்த தருணத்தின் மத்திய பகுதி மட்டுமல்ல, அதை காட்டிலும் சப்தமத்தில் இருக்கக்கூடிய இந்த மாதத்தின் துவக்கமும் இறுதியில் மிக வலுவாக பாக்கியஸ்தானத்தில் வீற்றிருக்கக்கூடிய ராசியின் அதிபதியான புதனின் அமைப்பால் எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல்வேறு வகையான புதிய வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் தடை தாமதம் இல்லாமல் உங்களை வந்து சேர்வதற்கான முதன்மையான யோகம் நிச்சயமாக மிதுன ராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது. நீண்ட நாட்களாக சந்தித்து வரக்கூடிய காரிய தடைகள், சிக்கல்கள் பெரிய அளவில் இந்த தருணத்தில் விலகி முன்னேற்றத்திற்கு வழிவகை செய்யக்கூடிய புதிய வாய்ப்புகளும் சந்தர்ப்பமும் நிறைவாக அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் வலுவாக கிடைக்கப் போகிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் மிகவும் வலுவாக முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு பகவான் விரயத்தில் வக்ரம் பெற்று வந் வலம் வந்த சூழ்நிலையில் வக்ர நிவர்த்தி பெற்று விரயஸ்தானத்தை வலு சேர்க்க போகிறார். முழு சுபகிரகமான குரு வக்ர நிவர்த்தி பெறுவது முதன்மையான யோகத்தை அள்ளி கொடுக்கிறது. எனவே பல்வேறு வகையான சுப விரயங்களை நிறைவாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகத்திற்கு வழிவகை செய்கிறார். எனவே பல காரணங்களால் மறுக்கப்பட்டிருந்த தடைபட்டு வந்த குடும்பத்தில் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் தடை தாமதம் இல்லாமல் எளிதில் கைகூடுவதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோகம் நிறைவாக கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக அமைய போகிறது. பல்வேறு வகையில குரு பகவான் வக்ர நிவர்த்தி பெறுவதால் இந்த தருணத்தில் அலைச்சல் சிரமம் இல்லாமல் பல பணிகளை நிறைவாக மாற்றி தரப்போகிறார். நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் ஆரோக்கிய தொல்லைகள் உள்ளிட்ட பெருவாரியான சிரமங்கள் கட்டுக்குள் வரும். திட்டமிட்டு பல்வேறு வகையான பணிகளை எளிய முறையில சிறப்பாக செய்து முடிப்பதற்கான முதன்மையான யோகம் நிச்சயமாக மிதுன ராசிக்காரர்களுக்கு உண்டு என்பதை திட்டவட்டமாக குரு உறுதிப்படுத்தி கொடுக்கிறார். நீண்ட காலமாக தடையை சந்தித்து வந்த பல நிகழ்வுகளில் இந்த தருணத்தில் தடையில்லாமல் சிறப்பாகவும் செம்மையாகவும் செய்து முடிப்பதற்கான முதன்மையான யோகம் உண்டு. ஏனென்றால் குரு வக்ர நிவர்த்தி பெறக்கூடிய இந்த வேளையில் மிக வலுவாக சுக்கிரன் உச்சம் பெறுகிறாருங்க. மிக வலுவாக ஒன்பதாம் இடத்திலும் பிற்பகுதியில் தை பதினைந்தாம் தேதிக்கு பிறகு வலுவாக கர்மஸ்தானத்தில் உச்சமும் பெற்று வலம் வரப்போகிறார் சுக்கிரன். சுக்கிரனின் உச்சம் என்பது எதிர்பார்ப்பதை காட்டிலும் அதிரடியான முன்னேற்ற வாய்ப்புகளை உறுதியாக அள்ளி கொடுப்பதற்கான முதன்மையான யோகத்தை உருவாக்கி கொடுக்கிறது. எனவே நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் கலைத்துறை, அரசியல் துறையில் பணமழை கொட்டப்போவது உறுதி என்று சொல்லக்கூடிய வகையில் பொருளாதார ரீதியான உயர்வுக்கான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் தடை தாமதம் இல்லாமல் உங்களை வந்து சேர்வதற்கான முதன்மையான யோகம் கிடைக்கிறது. நீண்ட நாட்களாக நிலுவையில் இருந்து வந்த பல பணிகளை இந்த தருணத்தில் துல்லியமாகவும் விரைவாகவும் இனிமையாகவும் செய்து முடிப்பதற்கான நல்ல வாய்ப்பும் யோகமும் நிறைவாக இந்த வேளையில் மிதுன ராசிக்காரர்களுக்கு கிடைக்கப் போகிறது. அது மட்டுமல்லாது பல்வேறு வகையில தடை தாமதங்களை சந்தித்து வந்த சூழலில் மாற்றத்தை சந்திப்பதோடு முன்னேற்றத்திற்கான மிக சிறப்பான நல்ல வாய்ப்புகளையும் அபரிவிதமாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். இது ஒரு வகையில் அதிர்ஷ்டங்களை உருவாக்கி கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாகவும் பார்க்கப்படுகிறது. அதோடு மட்டுமல்லாது ராசிக்கு சகாயமானவராக இருக்கக்கூடிய சனி பகவானும் ஒன்பதாம் இடமான பாகியஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்று வலம் வருகிறாருங்க. ஒன்பதில் இறுதி காலகட்டத்தில் வலம் வரக்கூடிய சனியின் அமைப்பால் நிரந்தர வேலை வாய்ப்பு, புதிய வேலை வாய்ப்பு என உத்தியோகம் சார்ந்த பணிகளில் நல்ல முன்னேற்றங்களை உறுதியாக ஏற்படுத்தி கொடுப்பார். திடீரென நீங்கள் எதிர்பாராத சில ஊதிய உயர்வு, பதவி உயர்வு, இடமாறுதல் உள்ளிட்ட சிறப்பான மாற்றங்களை இந்த தை மாதத்தில் மகிழ்ச்சியை ரெட்டிப்பாக மாற்றிக் கொடுக்கக்கூடிய வகையில் சந்திப்பதற்கான யோகமும் நிறைவாக கிடைக்கப் போகிறது. நீண்ட நாட்களாக தங்களுடைய வாழ்வில் சிக்கல்களையும் சிரமங்களையும் சந்தித்து வரக்கூடிய மிதுன ராசிக்காரர்களுக்கு அவற்றிலிருந்து முழுமையாக விலகுவதற்கான வாய்ப்பை வலுவாக சனி ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். குறிப்பாக தொழில்துறை, வியாபாரத்துறையில் மிக பெரிய அளவிலான ஒப்பந்தங்கள், புதிய உற்பத்திக்கான ஆர்டர்கள் போன்றவற்றை எடுப்பதற்கான முதன்மையான யோகமும் உங்களுக்கு கிடைக்கிறது. எனவே சிறப்பான நல்ல வாய்ப்புகளை நிச்சயமாக சந்திப்பதற்கான முதன்மையான வாய்ப்புகள் இந்த வேளையில் மிதுன ராசிக்காரர்களுக்கு உண்டு. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஏனென்றால் மிக வலுவாக கர்மஸ்தானம், தொழில் ஸ்தானம், ஜீவனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பத்தாம் இடத்தில் ராகுவும் நிலை கொண்டிருக்கிறாருங்க. மோட்சக்காரகரான கேது சுகஸ்தானமாகிய ஒன்பதில் நிலை கொண்டிருக்கிறார். நிழல் கிரகமான ராகு மற்றும் கேதுவின் அமைப்பு இந்த மாதத்தில் மாற்றத்தை சந்திக்கவில்லை என்றாலும் கூட நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல முன்னேற்ற வாய்ப்புகளை எளிதில் உருவாக்கி கொடுக்கின்றன. ஏனென்றால் சனி, ராகு, கேது ஆகிய மூன்று கிரகநிலைகளில் மட்டும்தான் மாற்றம் ஏற்படவில்லை. இந்த மூன்று கிரகநிலைகளும் தற்போது சற்று சாதகமான அமைப்பில்தான் உள்ளன. எனவே பெரிய அளவிலான வாய்ப்புகள் உறுதியாக உங்களை தேடி வரும். மேலும் குறிப்பாக சுகஸ்தானத்தில் கேது நிலை கொண்டிருப்பதால் உறவுகளுக்கிடையே ஏற்பட்ட மன வருத்தம் நீங்கும். எதிர்பாராத வகையில பல்வேறு வகையான சுப நிகழ்வுகளுக்கான நல்ல வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் நிறைவாக அமைவதற்கான யோகமும் இந்த வேளையில் மிதுன ராசிக்காரர்களை தேடி வருகிறது. இதுவரை தடை என நினைத்த காரியங்கள் தற்போது விலகி நல்ல முன்னேற்றத்தை மிதுன ராசிக்காரர்களுக்கு பெற்றுத்தரும். தனஸ்தானமாகிய ரெண்டில் வலம் வரக்கூடிய செவ்வாயும் வக்ரகதியில் ஜென்மராசிக்குள் நுழைகிறார். வக்ரகதியில் ஜென்மராசிக்குள் செவ்வாய் நுழைவதும் ஒரு வகையில் யோகத்தை கொடுக்கிறது. ஏனென்றால் குடும்பஸ்தானத்தில் அவர் வக்ரம் பெற்றிருப்பதை விட வக்ரகதியில் ஜென்மராசிக்குள் வருவது மிகப்பெரிய அளவிலான சிரமங்களை விளக்குவதோடு மிதுன ராசிக்காரர்களுக்கு அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கான யோகமும் அதிவிரைவாகவும் துல்லியமாகவும் பல பணிகளை செய்து முடிப்பதற்கான நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். எனவே எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிதுன ராசிக்காரர்களுக்கு நல்ல மாற்றம் உண்டு. ஆனால் அதே வேளையில் அஷ்டமஸ்தானமாகிய எட்டாம் இடத்தில் உஷ்ணகிரகமான சூரியன் இருப்பதால் உடல்நலம் சார்ந்த விஷயங்களில் அதிக கவனம் தேவை. எந்த பணியை செய்தாலும் திட்டமிட்டு செயல்படுத்துவது நல்ல ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது என்பதில் சந்தேகமே இல்லை என்பதை சூரியன் உறுதிப்படுத்துகிறாருங்க. சூரியனின் அமைப்பு சாதகமற்ற அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. ஆனால் அதே வேளையில் சந்திரன் பெரும்பாலும் சாதகமான அமைப்பில் வலம் வருகிறார். பனிரெண்டு இடங்களில் மாறி மாறி வந்தாலும் இந்த வருடத்தின் பொங்கல் பண்டிகை உள்ளிட்ட பல விசேஷ தருணங்களை ஏற்படுத்தும் போது ஆட்சி பலம் பெற்று வலுவாக சஞ்சரிக்கிறார். எனவே மிக சிறப்பான முன்னேற்றம், பொருளாதார ரீதியான வளர்ச்சி போன்றவை மிதுன ராசிக்காரர்களுக்கு உண்டு. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக மிதுன ராசிக்காரர்கள் இந்த தருணத்தில் அருகாமையில் உள்ள ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். அதோடு மட்டுமல்லாது குலதெய்வ வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். பல சிரமம் விலகி இனிமையான நன்மையும் முன்னேற்ற வாய்ப்புகளும் பணமழை கொட்டப்போவது உறுதி என்று சொல்லக்கூடிய வகையில் உங்களுடைய வாழ்வில் இனிதாக கிடைக்கும் மிதுன ராசிக்காரர்களுக்கு.